இப்போ இருக்க இளைஞர்கள் பலரும் தங்களோட திறமையை நிரூபிக்கிற விதமாக சில முட்டாள்தனமான செயலை ஈடுபட்டு வராங்க. அப்படித்தான் Chennai யை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் கத்தியை வச்சு நடு ரோட்டில் பண்ண செயல் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கு. அதை பற்றி இதில் பார்க்கலாம். Chennai sengundram பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவில் ஏரியாவை சேர்ந்த மணிகண்டன், இவரோட ஃப்ரெண்டு மதி, இவங்க இருவரும் க்ளோஸ் friends. இவங்க இரண்டு பேரும் ஒரே காலேஜில் படிச்சுட்டு வராங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கடி பலவிதமான bike ஸ்டண்ட்ஸ், ரேசிங் இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் tik tok கில் பல வித்தியாசமான வீடியோலாம் அப்லோட் பண்ணி பலரோட கவனத்தையும் இவங்க பக்கம் திரும்ப வச்சுருக்காங்க. அப்படித்தான் ஒரு நாள் சண்டே அன்னைக்கு மணிகண்டன் தன் ஃப்ரெண்டான மதி கூட சேர்ந்து புதுசாக tik tok கில் வீடியோ ஏதாச்சும் பண்ணலான்னு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போது தங்களுக்கு பிடிச்ச bike ஸ்டண்ட்டை வச்சு ஒரு வீடியோ பண்ணலான்னு மணிகண்டனோட ஃப்ரெண்டு ஐடியா கொடுக்குறாரு. சரி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் sengundram பகுதியில் இருக்க மெயின் ரோட்டுக்கு போகிறாங்க. ஒரே பைக்கில் வந்த இரண்டு பேரும் உடனே தங்கள்கிட்ட இருந்த கத்தியை எடுத்து ரோட்டில் உரசியபடியே போகிறாங்க. அப்போ வர தீப்பொறி நிகழ்வை tik tok ஆப் யூஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறாங்க. இதை பார்த்த அங்கிருந்த பொதுமக்கள் பலருக்கும் இவங்க பண்ண செயல் அதிர்ச்சி மற்றும் பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த cctv camera வில் ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கு. இதை பார்த்த police இவங்களை அரெஸ்ட் பண்ணி என்கொயரி பண்ணதில் tik tok வீடியோ போடுறதுக்காக இதை பண்ணதாக சொல்கிறாங்க. இவங்க பண்ண ஒரு செயல் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் விதமாக இருந்ததால் மணிகண்டன், மதி ஆகிய இருவரையும் போலீஸார் கடுமையாக வார்னிங் பண்ணி விட்டுருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட satrumun சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.